வாழ்க்கை ஒரு சக்கரம். ஆமாங்க, வாழ்க்கை ஒரு சக்கரம் தாங்க. வாழ்க்கையும் சக்கரத்தையும் ஏன் கம்பேர் பண்ணுறோம், ஒப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரம் என்பது சுழண்டு கொண்டே இருக்கும், அதாவது சுற்றிக்கிட்டே இருக்கும். சக்கரம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், வீல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது வாழ்க்கையும் வந்து அதே மாதிரி தான். இன்றைக்கி நம்ம எந்த எமோஷனில் இருக்கோமோ அதே எமோஷனில் எப்பயுமே இருந்துட மாட்டோம். இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம், நாளைக்கு சாதாரணமாக இருப்போம், சாந்தமாக இருப்போம். அதுக்கு அடுத்து மறுநாள் வந்து சோகமடைவோம், அதுக்கு அடுத்த நாள் அழலாம். இதை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம மனநிலை சக்கரம் போல சுற்றிக்கிட்டே இருக்கும், வாழ்க்கை அதே மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். எந்த நிலையும் நிரந்தரம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். எந்த நிலையானாலும் எந்த மனநிலையானாலும் நம்ம வாழ்க்கையை உற்சாகமாக வாழறதுக்கு தவிர கூடாது. இதுதான் இன்னைக்கான தத்துவம். ஸோ வாழ்க்கை என்னும் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும், ஒரே நிலையில இருக்காது. அப்படி இருந்தும் நம்ம அதை பஞ்சர் ஆகாமல் பார்த்துக்கணும். பார்த்துப்போமா? Thank you so much.